வணக்கம், நான் உங்கள் Dr.C.Balaji. இன்றைய பதிவு பார்த்தீங்கன்னா நம்மளுடைய இடுப்பு ஸ்தானத்தில் சேருகின்ற தேவையில்லாத கொழுப்புகளை சரி செய்யக்கூடிய முக்கியமான பயிற்சிகளை பார்க்கலாம். உணவு எடுத்த பிறகு செய்யறதா இருந்தா ஒரு மூன்றரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். லிக்விட் டயட்டா எடுத்தீங்கன்னா ஒரு அரை மணி நேரம் சென்ற பிறகு செய்யலாம். யோகாசன பயிற்சி வந்து வெறும் தரையில மேற்கொள்ள வேண்டாம். பெட்ஷீட்டை பாயோ மேட்டை பயன்படுத்துவது என்பது நல்லது. பெண்களை பொறுத்த வரைக்கும் மாதவிலக்கு ஏற்பட்ட தினங்களில் பயிற்சிகள் என்பது செய்ய வேண்டாம். இப்போ நம்ம பதிவை பார்க்கலாம். இப்ப இந்த நிலையில இருக்கோம், கைகள் கொண்டு வரோம். இப்ப கையை கொண்டு போகும் பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம், டவுன் பண்ணும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இந்த நிலைக்கு வரும். வந்துட்டு பெண்ட் பண்றோம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யும் பொழுது நல்லா இந்த இடத்துல வைப்ரேஷன் தெரியும். இன்னொரு சுற்று ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை செய்யணும். இருபத்தஞ்சு எண்ணிக்கைன்றது ஒன்னு ரெண்டு மூணு நாலு, இது போல எண்ணிக்கையில இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இதுல நம்ம செய்யும் பொழுது உங்களுடைய இந்த சைட்ல இருக்கின்ற தேவையில்லாத கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். இதன் பேர் வந்து அர்த்தகட்டி சக்கராசனம். அதாவது நம்மளுடைய இடுப்பு ஸ்தானத்தை பக்கவாட்டுல வளைத்து செய்வதனால இதற்கு இந்த பெயரும் பார்க்கலாம். இது ஒரு மிக சிறந்த ஒரு பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்யலாம். இப்போ அடுத்த பதிவு பார்க்கலாம். இது போல நிலைக்கு நம்ம வந்துடுறோம். வந்துட்டு உங்களுடைய கையை வந்து இந்த ஸ்தானத்துல கொண்டு வரோம். இப்போ உதாரணத்துக்கு என்னால இங்கதான் பிடிக்க முடியுதுன்னா தவறு இல்லை. இப்ப என்னால இங்க தொட முடியும்னா தொடலாம். இந்த நிலைக்கு வந்த பிறகு உங்களுடைய கைகளை இங்க கொண்டு போறோம். இந்த பின் ஸ்தானத்துல போகும்பொழுது இங்க மூச்சு காத்து இழுப்போம். இந்த நிலைக்கு வரும்பொழுது மூச்சு காத்து வெளியில வரும். இப்படி ஹோல்ட் பண்றோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இப்போ இந்த திசையை செய்யறோம்.
இப்போ உங்களுடைய கைகளை கொண்டு வந்து இந்த ஸ்தானத்துல பிடிக்கலாம். பயிற்சி செய்யும் பொழுது உங்களுடைய தோள்பட்டை வந்து சற்று வலி இருக்கும். ஆரம்ப காலகட்டத்துல ஜஸ்ட் ஒரு வார்ம் அப் நம்ம செய்யறோம். இதுல ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம இரண்டு சுற்றுகள் செய்து கொண்டு வரலாம். இதுல நம்ம செய்யும் பொழுது இந்த இடுப்பு ஸ்தானத்தில் தேவையில்லாத கழிவு பொருள் என்பது வெளியேற்றக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாக நம்ம பார்க்கலாம். இப்போ அடுத்தது கைகள் இப்படி வைக்கிறோம், வச்சுட்டு பேக்கில் இப்படி போறோம். ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை. இதுல மூச்சு காத்து வெளியில போகும். இதுல நம்ம வந்து ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை நம்ம செய்யலாம். இதுல செய்யும் பொழுது உங்களுடைய கழுத்து பகுதிக்கும் ரொம்ப நல்லது, ஷோல்டர் பகுதிக்கும் ரொம்ப நல்லது. உங்களுடைய இருதயம், நுரையீரல் நன்றாக செயல்படக்கூடிய ஒரு நிலையை நம்ம பார்க்கலாம். நம்முடைய கல்லீரல், மண்ணீரல் பித்தப்பை ஸ்ட்ரென்தன் ஆகும். உங்களுடைய சைட்ல இருக்கிற இந்த கொழுப்பு பகுதி என்பது சரி செய்யக்கூடிய ஒரு முக்கிய பயிற்சியாகவும் பார்க்கலாம். யூட்ரஸ்க்கும் ரொம்ப நல்லது. எல்லாமே நம்ம இப்போ பார்த்த பயிற்சிகள் ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். ஆரம்ப காலகட்டத்துல ஒரு பத்து எண்ணிக்கை செய்யுங்க. உங்களுக்கு எக்ஸ்பீரியன்ஸ் ஆன பிறகு ஒரு இருபத்தஞ்சு எண்ணிக்கை என்பது நம்ம செய்யலாம். எடுத்த உடனே வந்து கஷ்டப்பட்டு நம்ம பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். ஃபர்ஸ்ட் சுலபமா செய்யுங்க. அதன் பிறகு கொஞ்சம் கொஞ்சமா நீங்க டே பை டே செய்ய செய்ய உங்களுடைய பயிற்சிகள் என்பது அதிகப்படுத்தலாம். நம்ம எடுத்த உடனே முக்கால் மணி நேரம் பயிற்சிகள் செய்யலாமா என்பது வேண்டாம். ஒரு பத்து நிமிஷம் பதினஞ்சு நிமிஷம் இது போல பயிற்சிகளை நீங்க கிராஜுவலா கொண்டு போகலாம். இது போல செய்யும் பொழுதுதான் நல்லது. உடனே எடுத்த உடனே வந்து ரொம்ப அட்வான்ஸா இருக்கிற பயிற்சிகள் செய்வதும் ரொம்ப கஷ்டப்பட்டு பயிற்சிகள் மேற்கொள்ள வேண்டாம். இந்த பயிற்சிகளை நம்ம தொடர்ந்து செய்து கொண்டு வரும் பொழுது உங்களுடைய உடல் ஆரோக்கியத்திற்கு மிக முக்கியமான பயிற்சிகளை நம்ம பார்க்கலாம். நன்றி, வணக்கம்.